ஓம் சக்தி. குழந்தையே, யாரையும் எளிதாக கணக்கு போட்டு விடாதே என்று பலமுறை உன்னிடத்தில் நான் கூறியிருக்கிறேன். ஆனால் உன்னுடைய சுபாவம் என்ன தெரியுமா? யார் எத்தனை வேதனைகளை உனக்கு கொடுத்திருந்தாலும், அவர்களால் எத்தனை கண்ணீர் நீ வடித்திருந்தாலும், அவர்களால் உன் காயங்கள் அதிகமாக பட்டிருந்தாலும், அவர்கள் பிறகு எப்போது உன்னை சந்தித்து உன் கண்களுக்கு முன்னால் வந்து நின்று சிரித்து பேசி மன்னிப்பு விடு என்று கேட்டால் உடனே மன்னித்து விடுவாய் என் பிள்ளையே. மன்னித்தது மட்டுமல்லாமல் அத்தனையும் மறந்து விடுவாய். மறந்ததால் தான் மீண்டும் மீண்டும் உனக்கு விளைவுகள் இங்கே அதிகமாகிக் கொண்டே செல்கிறது. தங்கமே, உன் வாழ்க்கையில் நம்பிக்கை துரோகம் என்பது மிகவும் பெரிதாகத்தான் இருக்கிறது. எதிரி என்பவன் உனக்கு தெரிந்து உன்னை எதிர்த்து நிற்கிறான். ஆனால் துரோகியோ நல்லவனாக வேடம் போட்டுக்கொண்டு உனக்கு துரோகம் செய்து நம்பிக்கை துரோகியாக உன் முதுகுக்கு பின்னால் உன் தோளில் கை போட்டு நின்று கொண்டிருக்கிறான் என்பதை மறந்து விடாதே. இதையெல்லாம் மறந்து நீ மனதில் பட்டதை வெளிப்படையாக பேசிவிடுகிறாய். உனக்கான மனதில் எந்த ஒரு ஒளிவு மறைவும் இல்லாமல் மற்றவர்களிடத்தில் இருப்பதை அப்படியே உடைத்து விடுகிறாய். இதனால் பின்னால் விளைவுகள் வந்துவிடுமோ என்று கூட நீ நினைப்பதில்லை. ஏனென்றால் பட்டதெல்லாம் மறந்து நிற்கும் நிலையில் நின்று கொண்டிருக்கிறாய். நீ எல்லோரையும் நல்லவர்களாக நினைக்கிறாய், நல்லபடியாகத்தான் பழகுகிறாய். ஆனால் நல்ல எண்ணங்கள் இல்லாதவர்களோடு பழகி வருகிறாய் என்பதை மறந்து விடுகிறாய். பட்டதை எப்போதும் கற்றுக்கொள்ள வேண்டும். கற்றதை எப்போதும் மறக்கக்கூடாது. மறந்ததால் தான் மீண்டும் மீண்டும் உனக்கு பிரச்சனைகள் தலை தூக்கி கொண்டு நின்று கொண்டிருக்கிறது. இந்த வரிசையில்தான் இப்போது நான் சொல்லப்போகும் விஷயங்களும் வந்து கொண்டிருக்கிறது. கவனமாக கேள், கவனமாக இரு, சுதாரித்து நட. மேலே பார்த்து கொண்டே கீழே என்ன இருக்கிறது என்று தெரியாமல் நடக்காதே. அதே போல கீழே குனிந்து கொண்டே தலை நிமிர்ந்து நடக்கவும் மறந்து விடாதே. எந்த நேரத்தில் எப்படிப்பட்ட பிரச்சனைகளை உனக்கு கொடுப்பார்கள் என்பது அவர்களுக்கே தெரியாது. முதலில் நினைத்ததை அப்படியே செய்து கொண்டிருக்கும் சிலருக்கு நடுவில் நீ வாழ்ந்து கொண்டிருக்கிறாய் என்பதை மறந்து விடாதே. பின் விளைவுகளை பற்றி யோசிக்காமல் அவர்கள் செய்யும் செயல்களில் ஆர்வமாக இருக்கிறார்கள். அன்பு பிள்ளையே, ஆர்வத்தின் உச்சியில் நின்று கொண்டு உன்னை அழிக்க வேண்டும் என்ற எண்ணத்தை மட்டும் பிடித்து கொண்டு செயல்பட்டு கொண்டிருப்பவர்கள் எந்த நேரத்திலும் எதையும் செய்யலாம். அப்படி நீ ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். எதையும் மறந்து விடாதே, மறந்தும் இருந்து விடாதே. உன் வாழ்க்கையில் எச்சரிக்கையாக நீ இருக்கும் வரை உன்னையும் உன் குடும்பத்தையும் நீ காத்து கொள்ளலாம். சொல்ல வந்ததை சொல்லிவிடுகிறேன். சின்ன பையன்தானே என்று நீ நினைத்த ஒரு காரியம், அவனுக்கு முன்னால் நீ செய்த ஒரு காரியம் அவன் அம்பலப்படுத்தப் போகிறான். அவன் நீ செய்த காரியத்தை சிலரிடமும் பலரிடமும் சொல்லி உன்னை கேள்வி கேட்கும் இடத்தில் வைக்க வேண்டும் என்று நினைக்கிறார்கள். ஜாக்கிரதை என் பிள்ளையே, மனதில் பட்டதை யார் முன்னாலும் யாரிடத்திலும் சொல்லாதே, செய்யாதே. கவனமாக இரு. உன் மனதிற்குள் ரகசியம் என்பது இருக்க வேண்டும். ரகசியம் உன் மனதில் இல்லாவிட்டால் உன் வாழ்க்கையை அழிக்க தயாராக நிற்கிறார்கள். கவனம், கவனம், கவனம். தங்கப்பிள்ளையே, உன் வாழ்வை நான் காப்பாற்றிக் கொடுப்பேன். துரோகிகளிடத்திலிருந்து உன்னை நான் காப்பாற்றி உன் செய்வினைகளை அழிக்க காத்திருக்கிறேன். உன் தாய் உனக்காக 48 நாள் பூஜையில் வைத்த எந்திரங்களையும் சாம்பராணியும் ஆண் பெண் உருவத்தையும் சத்தியநாராயணா படத்தையும் கையில் வைத்து காத்திருக்கிறேன். ஓம் சக்தி. நன்றி.